2018 ஆம் ஆண்டு புனேவில் தொடங்கப்பட்ட ஸ்டார்ட்அப் நிறுவனமான SourceOne, இந்தியாவின் உற்பத்தி கொள்முதல் செயல்முறையில் புரட்சியை ஏற்படுத்தி வருகிறது. ஆரம்பத்தில் WhatsApp அடிப்படையிலான ஆர்டர் சேவையாக இருந்த இது, தற்போது நாடு முழுவதும் 10,000க்கும் மேற்பட்ட வணிகங்களுக்கு சேவை செய்யும் முழு அளவிலான தளமாக உருவெடுத்துள்ளது. கொள்முதலை டிஜிட்டல் மயமாக்குவதன் மூலம், SourceOne நிகழ்நேர விலை நிர்ணயம், லாஜிஸ்டிக்ஸ் ஒருங்கிணைப்பு மற்றும் கடன் விருப்பங்களை வழங்குகிறது, சீரற்ற விலை நிர்ணயம் மற்றும் விநியோக தாமதங்கள் போன்ற திறமையின்மைகளை நிவர்த்தி செய்கிறது. இந்த தளம் 800க்கும் மேற்பட்ட சப்ளையர்கள் மற்றும் 600 லாஜிஸ்டிக்ஸ் பங்குதாரர்களை இணைக்கிறது, ஆண்டுதோறும் 200,000 மெட்ரிக் டன் பொருட்களை விநியோகிக்கிறது. AI-ஆல் இயங்கும் சரக்கு மாதிரியாக்கம் மற்றும் GPS கண்காணிப்பு ஆகியவை லாஜிஸ்டிக்ஸை மேம்படுத்துகின்றன, இதனால் கணிக்கக்கூடிய விநியோக நேரங்களை உறுதி செய்கிறது. SourcePlus என்ற சந்தா சேவை, சந்தை நுண்ணறிவு மற்றும் விலை முன்னறிவிப்புகளை வழங்குகிறது, இதனால் தரவு சார்ந்த முடிவுகளை எடுக்க உதவுகிறது. அடுத்த சில ஆண்டுகளில் 25 மடங்கு வருவாய் வளர்ச்சியை நோக்கமாகக் கொண்ட SourceOne, லாபம் மற்றும் சொத்து குறைவான செயல்பாடுகளுக்கு முன்னுரிமை அளிக்கிறது. இந்திய சந்தையில் மட்டுமே கவனம் செலுத்தும் இந்த நிறுவனம், தனது தயாரிப்பு சலுகைகளை விரிவுபடுத்தவும், இந்தியாவின் உற்பத்தி வளர்ச்சியை ஆதரிக்க அதன் கொள்முதல் கருவிகளை மேலும் மேம்படுத்தவும் திட்டமிட்டுள்ளது.